ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல ஒரு முக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன எங்கள் வீட்டில் இன்றைக்கி? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கிறேன். ஓ இனிமேல்ட்டு தான் கறியை வாங்கிட்டு வந்து செய்யணும். வீவா பார்த்தீங்கன்னா நம்ம வீடெல்லாம் ஃபுல்லாகவே வந்து காலி பண்ணுறதுனால வந்து ஒரு ஒரு சாமானாக ஒரு வாரமாகவே ஃபுல்லாகவே எடுத்து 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 ஓரளவுக்கு நம்ம காலி பண்ணிட்டோம். ஸோ வீடும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கிறோம் சாமான். இவ பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணிகிட்ருக்கார். அந்த கண்காட்சி பார்க்குறீங்களா? ஸோ சாப்பாடு பார்த்தீங்கன்னா சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். ஸோ அப்படியே அப்படியே வச்சுருக்குறோம். இனிமேல் தான் எல்லாமே வந்து எடுத்து நம்ம க்ளீன் பண்ணோம். அவர் கோவமாக வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறார். நான் திட்டிட்டேன், சர்ச்சுக்கும் போக மாட்டேன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டினதுனால உட்காந்து வந்து மிஷினாச்சு நான் க்ளீன் பண்ணுறேன், உன்னாண்ட கேள்வி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறார். ஆமாங்க, நம்ம வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து க்ளீன் பண்ணிடுவோம் அப்பப்போ. ஏன்னா அதில் நம்ம துவைக்கிறோம் இல்லையா, நம்ம துணியில் போகிற அழுக்கு அதில் ஃபுல்லாக போய் அடிச்சிட்ருக்கோம். அதனால் நம்ம மாதத்துல ஒரு நாள் நம்ம மிஷின் வந்து சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கினா தான் நல்லது. அதனால் வீவா இன்றைக்கி வந்து அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறாரு. இன்றைக்கி ஸோ ஃபேனு இந்த எல்லாம் வந்து கழட்டுற வேலை இருக்குது. கொஞ்சம் பாவம் அவர் ஒரு ஆள் செய்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. ஓ என்னால் எந்த அளவுக்கு வந்து வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வேன். ஸோ இந்த பொருளெல்லாம் நம்மளால் ஃபேன்லாம் கழட்ட முடியாதுல்ல, அதனால் வந்து இதெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்ருக்கோம். சீக்கிரமாக நம்ம அந்த வீட்டுக்கு போயிடணும். நைட்டு கூட நம்ம அங்கே தான் போய் ஸ்டே பண்ணி வந்தோம். ஓ அங்கே தான் போய் தூங்கணும். ஏசி இங்கே ஃபிட் பண்ண முடியாதனால அங்கே ஃபிட் பண்ணிவிட்டு நிம்மதியாக தூங்கி ஏஞ்சிட்டு தான் வந்தோம். ஓ நம்ம காலையில் கடை ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அதனால் வந்து கடைக்கோசரமே இங்கே வந்துட்டோம். மறுபடியும் ஈவினிங் அங்கே போயிடுவோம். இப்போ சில வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு அங்கே எல்லா வேலையும் முடித்து கொஞ்சம் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த வீடியோ சின்ன விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.